அண்ணா நீங்கள் அறிமுகப்படுத்திங்க.
நான் என் பேர் ஹேமசுந்தர். நான் ஹைகோர்ட் லாயரு.
சரி சரி.
இப்போ லாயர் வேலையெல்லாம் விட்டு ஒரு த்ரீ இயர்ஸாக ட்ரைனிங் அது இதை முடிச்சுட்டு இப்போ லேண்டு வாங்கி ஒன் இயர் டூ இயர்ஸ் ஆச்சு லேண்ட் வாங்கி அதெல்லாம் ரெடி பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன்.
இப்போ இயற்கை விவசாயம் தான் அதில் செய்யலான்ட்டு
ஆர்கானிக் தான், வேறு ஒன்றும் நோ ஜீரோ கெமிக்கல், அது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட்
ஆ நீங்கள்
என் பேர் ஏழுமலை. நான் ஆக்சுவலாக அக்ரி கிராஜுவேட் தான், எம்எஸ்சி அக்ரி. டிவிஎஸ் ஃபார்ம்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் இருக்குது. ஒரு நானூற்றி நாற்பது ஏக்கர் ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேஜராக ஆர்ச்சர்ட் கிராப்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், ஃப்ரூட் கிராப்ஸு. என்னென்னா நான் இப்போ அங்கே சேர்ந்து ஒரு எட்டு மாதம் ஆகுது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எண்டு வரைக்கும் ஃபுல்லாக கெமிக்கல் ஃபார்மிங் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஜான்லேருந்து தான் ஃபுல்லாக ஆர்கானிக் நேச்சுரல் ஃபார்ம் கன்வெர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, மாற்றிட்டு வரோம்.
மாற்றிட்டு வர்றாங்க.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இதுக்கு முன்னாடி சத்தியமங்கலத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், ஃபார்ம் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க ஆர்கானிக் ஃபார்மில். ஸோ இந்த கன்வர்ஷன் பீரியடுக்கு சரி நான் இங்கே வந்துட்டு திருப்பியும் எல்லாமே நேச்சுரல் அண்ட் ஆர்கானிக் அப்படியே கன்வர்ஷனில் இருக்கும். ஸோ அதனால் நிறையா ட்ரைனிங் இந்த மாதிரி புதுசு புதுசாக எதாக இருந்ததுன்னா அது பா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஃபார்ம்லேயும் போய் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் ஆர்கானிக் அப்படியே கன்வர்ஷனில் இருக்கும். ஸோ அதனால் நிறையா ட்ரைனிங் இந்த மாதிரி புதுசு புதுசாக எதாக இருந்ததுன்னா அது பா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஃபார்ம்லேயும் போய் பண்ணிகிட்டு இருக்கோம்.
வணக்கம். என்னோடய பேர் உமாசங்கர். ஒரு நேட்டிவ் வந்து மதுரை மாவட்டம் சோழவரம். நானும் திருநெல்வேலி சாரோட டிவிஎஸ் ஸ்டாஃபாக தான் பணி செய்கிறேன். எனக்கு வந்து இயற்கை வேளாண்மை தளங்கள்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இதே தளங்கள்லாம் பயணிச்சுட்டு இருக்கேன். அது சார்ந்த வேலைகளில் ஈடுபடுறது, அது சார்ந்த விஷயங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய பேர் லோகநாதன். இது நாமக்கல் மாவட்டம் பரமத்தி.
சிம்பிள், வெரி சிம்பிள். நீங்கள் பண்ணிக்கலாம், வெரி அது விஷயமே கிடையாது.
இனிமேல் நமக்கு எதுவுமே தேவையில்லைன்னா இந்த சாணப்பாசியிலேருந்து நம்ம எடுத்துட்டோம்னா ஏ டு ஜெட் அனைத்து பாக்டீரியா நீங்கள் வெயிலில் வைக்கும்போது ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாங்கிறது வந்துட்டாவே வேலை முடிஞ்சு போச்சு.
ம் எல்லாம் அதே ஆழ்து. ம்
ஒளிச்சேர்க்கைங்கிறது சூரிய ஒளியில இலையில பண்ணக்கூடியதுதான் ஒளிச்சேர்க்கை.
ம்
இன்னைக்கு இந்த பாக்டீரியா வேர்லேயே மண்ணிலேயே போய் பண்ணுது. அதுதான் அந்த சைனோ பாக் அந்த சாணப்பாசி கரைசலுடைய வேலை.
நீங்கள் மாடு எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
ஓகே, will continue.
மாடு ஒன்றே ஒன்று பாலுக்காக நம்ம வச்சதுதான் பார்க்க முடியலன்ட்டு கொடுத்தாச்சு. சாணமெல்லாம் நம்ம மாமா வீட்டில் தான் போய் எடுத்துக்கிட்டு வருவான்.
அவங்க என்ன நாடு மாடு வச்சுருக்காங்க? என்ன மாடு?
காங்கேயம் இங்கே ஃபுல்லாகவே கொங்கு மண்டலம்னாவே காங்கேயம் தான்.
காங்கேயம். காங்கேயம்
அப்போதான் நிறையா எல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியும் வாங்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலத்துலேருந்து காங்கேயத்துக்கு பேர் போனது. அதனால தான் ஊரே காங்கேயம்னே வச்சுட்டாங்க இங்கே நம்ம இதில். நல்லா
காங்கேயனா நான் ராஜஸ்தான்லேருந்து வருது, அதான்
இல்லைண்ணா இங்கே
இல்லை இல்லை தமிழ்நாடு லோக்கல்
தமிழ்நாட்டு ட்ரெடிஷ்னல் பிரீடு
தமிழ்நாட்டு மாடு
ட்ரெடிஷ்னல் மட்டும். அங்கே காங்கேயன்னு ஒன்று ஒன்று வருதுல்ல, காங்கு
காங்கிரேஜ்
காங்கிரேஜ்.
காங்கிரேஜ் காங்க ஆ
காங்கிரேஜ்
காங்கிரேஜ் அது குஜராத்.
காங்க குஜராத்.
அது
குஜராத் இது.
குஜராத்.
இது காங்கேயம் மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டாக இருக்குது.
காங்கிரேஜ்
திமிழ் காளை மாடு எது கறவை மாடு எதுன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ம்
நான் வீடியோவில் பா போட்டிருப்பீங்களா, அந்த சாணம் எடுத்துகிட்டு வரப்போலாம் நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்து போடுவேன்.
பார்க்கலாம்.
மாட்டை பார்த்தா காளை மாடுன்னு தான் சொல்லுவேன். நிறைய பேர் என்னங்க காளை காளைன்னு தான் கேட்பாங்க.
எவ்வளோ பா பால் பால் எவ்வளோ கொடுக்குது இது?
பால் மினிமம் மூணு லிட்டர் கொடுக்கும். ரெண்டரை மூணு நாலு அவ்வளோதான் கொடுக்கும்.
ம் அவ்வளோதான்.
ஸோ அது ஆந்திராவில் கூட இருக்குது, அதே சேம் மாடு தான் நினைக்கிறேன். அங்கே கூட ஒயிட்டாக இருக்கும்.
இன்னைக்கு பால் வந்தீங்கன்னா நாட்டு மாடுன்னு பார்க்கல உங்களுக்கு பால் கறவை கம்மியாக இருந்துட்டாலும் அதனுடைய வேல்யூ அதிகமாக இருக்குது.
ம் வேல்யூ ஜாஸ்தி வரும்.
எதிர்ப்பு சக்தியெல்லாம் இன்னைக்கு நம்பர் ஒன் இடத்துல மக்கள் சொல்கிறது தான் காங்கேயம் பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம் எவ்வளோ அதுங்க இங்கே காங்கேய மாடு?
மாடெல்லாம் போகுது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இந்த ரேஞ்சு போகுதுங்க. நல்ல பெரிய மாடு. ஒவ்வொரு தடவை விற்கிது, ஒவ்வொரு தடவை கேட்கறதுக்கே ஆள் இல்லைங்கிறாங்க. ஒன்றுமே புரிய மாட்டேங்குது
எல்லாம் அதை இதுக்கு போடுறாங்க ஹைப்ரிட்.
எல்லாருமே.
ம்
அதாவது என்னன்னா, இப்போ நீங்கள் வந்தோன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, எது வந்தாலும் இயற்கை தான் அப்படின்னு.
ம்
எது வந்தாலும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், பால் கம்மியாக இருந்துட்டாலும் நம்ம குழந்தை குட்டி வர்ற சந்ததி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா ஓகே.
ஆ அப்படிதான் அந்த இது அந்த கான்செப்ட் தான் நான் வந்திருக்கேன் இப்போ.
எல்லாருமே அப்படி நினை நம்மளை என்னையும் சேர்த்தா சொல்கிறேன், எல்லாம் அப்படி நினைச்சோம் அப்படின்னம்னா எல்லாத்து வீட்லேயும் நாட்டு மாடு அந்த அளவுக்கு.
நீங்கள் இந்த மக்கன தொழு உரம்லாம் போடுவீங்களா இல்லை வெறும் இந்த
எல்லாம் கம்ப்ளீட்டாக.
அதாவது என்னுடைய கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு.
கல்ச்சர் மட்டும் தான்?
வெளியில் மக்க வச்சு கொடுக்கும்போது அது மண்ணுக்கு நம்ம கொடுக்கறதில்ல, டேரெக்டாக செடிக்கு தான் கொடுக்குறோம். மக்கிடுச்சு அப்படின்னா நம்ம மக்க வச்சதை மண்ணுக்குள்ளே இருக்கிற நுண்ணுயிரி மறுபடியும் மக்காது. அதை ஒரு கழிவுடைய ஒரு நுண்ணுயிரியோடைய கழிவை இன்னொரு நுண்ணுயிரி உட்கொள்ளாது. அது டேரெக்டாக செடிக்கான உணவாக போயிடும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, வெளியில் எந்த பொருளையும் மக்க வைக்கிறதே கிடையாது. ஃபுல்லாக சாணப்பாசி கரைசல் கொடுத்துட்றேன். அதுலேயே அனைத்து பொருளும் தயாரிச்சிடுறேன். அதை அடுத்து நம்ம சொல்கிறேன். அதனால் எது கிடைச்சாலும் சரி, என்னுடைய சேனல்லே போட்டிருப்பேன். மல்லிகைப்பூ செடி வெட்டுவேன், ரெண்டு செடிக்கு இடையில வாணி எடுப்பேன், அந்த தலையை பூரா உள்ளே போடுவேன். சாண குப்பை ஆட்டு குப்பை எது எது கிடைக்குதோ எல்லாம் உள்ளே கொட்டி மேலே மூடிவிட்டு அது மேலே ட்ரிப் ஓசை போட்டு விட்டுருவேன். ஆனால் ரெண்டு செடிக்கு இடையில தான் நான் போடுவேன். அஞ்சு அஞ்சு அடி கேப்னா ரெண்டு அடியில தான் ஓசை இருக்குது. இப்போ நம்ம போய் பார்ப்போம். அந்த ஓசு ஓசில் தான் தண்ணி பாயும் போது என்னென்னா, இந்த நுண்ணுயிரிகள் கொடுக்கக்கூடிய உணவு அனைத்தும் இது வழியாக போய் குப்பைக்கு போய் அந்த இலைமக்குக்கு போய் நுண்ணுயிரிகளால் சிதைக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் செடிக்கு போகும். அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நமக்கு சத்தாக போகும். மண்ணும் அந்த கார்பன் சொல்கிற கண்டென்ட் அது இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இலைமக்கு நம்ம கொடுத்துட்றோம். அப் அப்போது நுண்ணுயிரிக்கான உணவு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது வந்து செடிக்கான உணவு கொடுத்துருது. இந்த கான்செப்டில் தான் நம்ம செய்கிறோம். நான் வெளியே எதுவுமே ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் எல்லாம் வாங்கிட்டு வந்து போடுறதே நான் வீடியோவாக போட்டிருப்பேன். இப்போ நான் எந்த உரமும் வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கறதில்ல.
இப்போ அதுக்கு இன்னொரு ஆகாஷ் சர்வீஸு எப்படின்னா, இப்போ உங்களுக்கு லேண்ட் எவ்வளோ இருக்குது?
மூணு ஏக்கர்.
இல்லை இல்லை எவ்வளோ நான் சும்மா எக்ஸாம்பிள் சொல்லின்னு இருக்கேன். ஒரு ஏக்கரை இருக்குங்க, பத்து பன்னெண்டு அடி விட்டுடுங்க, ஃபுல்லாக ட்ரென்ச் அடிச்சுடுங்க.
ஆ
ரெண்டு அடி ஜேசிபி எடுத்துன்னு வந்து ட்ரென்ச் அடிச்சு விட்டுருங்க. ரெண்டு அடி தான் டெப்த்து. ஸோ மெயின் திங் ஆர்கானிக்கில் எப்படின்னா, உங்கள் வாட்டர் வெளியில் போகக்கூடாது, வெளியில் வாட்டர் உங்களுக்கு வரக்கூடாது. This is the concept main thing ஆர்கானிக்கில். நீங்கள் எவ்வளோ மழை ஓட்டம் அதுக்குள்ளே போயிடுது. நீங்கள் என்ன எல்லாம் இல்லை எல்லாம் உழுது இல்லையா, அது ஆட்டோமேட்டிக்காக காற்றுலேருந்தே உள்ளே போயிடுது. நீங்கள் இது பண்ணுறீங்க இல்லையா, இது கட் பண்ணி நீங்கள் செடிக்கிட்ட போடுறீங்க இல்லைங்களா, அதெல்லாம் நீங்கள் அப்படி போடக்கூடாது. இதில் போட்டுடுங்க. இதை போட்டு நீங்கள் கொஞ்சம் லைட்டாக ஓடபிள்யூஸு இல்லை உங்கள் சாண பாசலில் இது நெனச்சி விட்டுடுங்க, அவ்வளோதான். அது அங்கேயே டிப்போஸ் ஆகிடும். இந்த உரவை எடுத்து நீங்கள் செடிக்கு போடுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் இவ்வளோ போடுறது ஒரு ஒன்றரை கேஜி போடுறது வேண்டாம். இது ஆன பிறகு ஜஸ்ட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஒன்று இது கொடுங்க. அப்போது you will have fantastic result.
ஓகேங்களா?
ரியலாக இது இது நான் பார்த்துட்டு இருக்கிறேன். எவ்வளோ ரிசல்ட்டுன்னா அவ்வளோ ரிசல்ட் வரும். நான் பார்த்துருக்கிற இதில் போயிருக்கேன் சாகரில், அவன் பதினாறு வருஷமாக பண்ணின்னு இருக்கான். சூப்பராக இருக்குது. இப்போ லேண்ட் அங்கெல்லாம் நீங்கள் எங்கன்னா எடுங்க, அப்படியே நம்ம ரவை எடுத்த மாதிரி தான் இருக்கும். அந்த லேண்டெல்லாம் ஃபஸ்ட்டெல்லாம் அவன் அவன் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னால் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சான். இப்போது அந்த லேண்டு சும்மா நீங்கள் டச் பண்ணி எடுத்தால இது வந்துடுது.
ஹியூமஸ் நல்லா ஃபார்ம் ஆகும்.
ஆ ஹியூமஸ். இப்போது அதனால என்ன ஆகுது, ஏரியேஷன் ஆகிடுது. ஹியூமஸ் ஆகும்போது என்ன ஆகுது, உங்களுக்கு ஏரில் இருக்கிற ஆக்சிஜன் இதெல்லாம் டைரெக்டாக நீங்கள் ரூட்கே போயிடுது. Is the concept. அப்போ தான் ஃபெயிலியர் ஆகாது.
அதான் அதுதானா, அதாவது இப்போ நீங்கள் என்ன வேணும்
ம் நீங்கள் ட்ரெஞ்ச், நான் இப்போ நான் ஆக்சுவலாக என் லேண்ட் ஃபுல்லாக மொத்தம் ட்ரென்ச் அடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வேலை
இங்கே
நீங்கள்
பண்ணது நான்.
வந்து
சொல்கிற கான்செப்ட் ஓகே தான். அவர் எப்படி பண்ணுறாங்கன்னா செடி பக்கத்துலேயே பண்ணுறதுனால சன்லைட் டைரெக்டாக நம்ம செடி பக்கத்தில் விழாது,
ம்
இல்லை இல்லை
அது அது வேண்டாம், அது
தண்ணி எவாப்ரேஷன் ஆகுது,
அது ஒரு காரணம்.
ரொம்ப
ரெண்டாவது இவர் வேலை. நான் ஆரம்பத்தில் அதுதான் செஞ்சுட்டு இருந்தேன். பழைய வீடு அதுக்கு தான் கொண்டு வந்து சாணத்தை கொஞ்சம் வச்சு அசோஸ் பயிரெல்லாம் பாஸ்போ பயிற்சி எல்லாம் போட்டு அதை எடுத்துக்கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக செடிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ என்ன பண்ணியிருக்குன்னா ஏ டு ஜெட்டு அனைத்தும் செடிக்கு நேரடியாக மண்ணுக்கே போயிடுது.
ஈஸி மெத்தட்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அங்கே தான் இருக்கும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போடையில் அந்த மாதிரி போட்டோம். இப்போ ரெண்டாவது கவாத்து பண்ணுறோம் பார்த்தீங்களா, இப்போ கூட்டி கொண்டே காட்டுறோம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மேலே தான் கிடக்கும். அப்படியே நீங்கள் அந்த ஒரு தலையை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அடியில் அப்படியே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக கண்ணு கண்ணு தத்து சோடு சோடு புழக்க புழக்கா புழக்க புழக்கா மண்ணு பூரா அந்த மாதிரி தான் இருக்குது. காரணம் அது நுண்ணுயிரியோட வேலை ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. இப்போ நமக்கு மொத்தமாக இருக்கிறதுக்கு இங்கே மேலே ஃபுல்லாக மூடாக்கு, பில்லும் முளைக்காது.
வருது.
அந்த மாதிரி மெத்தட் நான் கொண்டு வந்துட்டேன்.
ஈரப்பதம் தக்க வைக்கும், அதான் மெயின்.
ஈரப்பதம் காயவே காயாதுன்னா, அதாவது
காயாது,
ம்
இப்போ இதுக்கு முன்னாடி நான் வாய்க்கால் பாசனத்தில் பாயும்போது தண்ணி வழியாக பாயும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் நாலு நாளைக்கு ஒரு தண்ணி, அஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி விடுவேன். எப்படியே காடு வழியாக தண்ணி நிற்கிறப்போ அப்போ நான் ட்ரிப்பு போடலை. இன்றைக்கி நான் ட்ரிப்பு போட்டிருக்கிறேன். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி, பத்து நாளைக்கு ஒரு தண்ணி தான் கொடுப்பேன். அந்த பூ கிட்ட அரும்பு வரும்போது தான் பூ எடுக்கிற கண்டிஷனுக்கு தான் வாரம் ஒரு தண்ணி கொடுப்பேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி, பத்து நாளைக்கு ஒரு தண்ணி தான் கொடுப்பேன். அப்படிங்கிற ட்ரிப்பில் எவ்வளோ தண்ணி கொடுத்துருப்போம்? மணிக்கு எட்டு லிட்டர் தான் ஒரு ஓட்டையில்.
கம்மியாக தான் போகும்.
ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் விடுவோம், அவ்வளவுதான்.
இன்லைன் லேட்டரல் போட்டிருக்காங்க.
ட்ரிப்பு இப்போ தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா எல்லா காடும் பூ விவசாயம் பண்ணிக்கிட்டு
ஃப்ரீ தானே, சப்சிடி கொடுக்குறாங்கல்ல நைன்ட்டி பர்சன்ட்டா.
சப்சிடியில் தானே போட்டேன்.
ஆ
இப்போ மூணு வருஷம் ஆகுது போட்டு.
ம்
இப்போ அன்னைக்கு மூணு வாரம் ஒரு தண்ணி பாய்ச்சாலும் இன்னைக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி பாய்க்கிறோம். அன்னைக்கு வழியாக பாயில எவ்வளோ தண்ணி தேவை.
ம்
இன்னைக்கு அந்த சென்டருக்கு மட்டும்தான் தண்ணி விடுறோம். இத்தனைக்கு செடிக்கிட்ட பார்த்தீங்கன்னா காஞ்சு போன மாதிரி தான் கிடக்கு. ஆனால் நம்ம செடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தண்ணியே ஒரு மாதத்துக்கு, போன தடவை வறட்சியில் தண்ணி இல்லை, நாலு மாதம் தண்ணியே இல்லை. ரெண்டே டைம் மட்டும் லாரி தண்ணி வாங்கி விட்டேன். கிழங்குக்கு சுத்தமாக தண்ணியே விடல. ஏன்னா கிழங்கு விலை விற்கிதா விற்கலையா வராட்டி போகுதுன்ட்டு. கடைசியாக பாக்கையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழங்கு நான் கெமிக்கல்லேருந்து போவையில் பத்து டன்னு தான் பிடுங்கணும் ஒரு ஏக்கருக்கு. போன வருஷம் இருபத்தி ரெண்டரை டன்னு ஒரு ஏக்கரில். வீடியோ போட்டு பார்த்தீங்களா கிழங்குல தத்த சோடு பிடுங்கினாலே இது மாதிரி கிழங்கு
அதை பார்த்து தான் வந்தேன் அதை பார்த்து தான் நான் வந்தேன் நான்.
இவ்வளோ நீளம் தான் வரும். வெள்ளை தாய்லாந்துங்கிறது கிழங்கினுடைய நீளமே இவ்வளோதான்.
தாய்லாந்து தாய்லாந்து மாதிரி
இன்னைக்கு இவ்வளோ நீளம். ஒரு கிழங்கு பன்னெண்டு கிலோ. நானும் பையனும் தான் பிடுங்கினான். ரெண்டு பேர் சேர்ந்து அந்த கிழங்கை பிடுங்க முடியல, பிடுங்கி தூக்க முடியல. நாற்பது கிலோ வெயிட்டு.
வா.
எல்லா வீடியோவும் நான் எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா மக்களுக்கு ஒரு புரிதல் வேணும்னு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆர்கானிக் கார்பன் சொன்ன பார்த்தீங்களா, அது ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆயிடுச்சுனாவே எதுவுமே கொடுக்க தேவையில்லை. நம்ம நாலு மாதம் ஆயிடுச்சு, நான் அதுக்கு எதுவுமே நான் கொடுக்கல. சாணப்பாசி கரைசல் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இனிமேல் தான் புண்ணாக்கு கரைசல் கொடுப்பேன். அடுத்தது வாழைப்பழம் பொட்டாஸ் முடிஞ்சது. அப்புறம் இந்த எண்ணெய் கரைசலில் தேங்காய் எண்ணெய் கரைச்சி கொஞ்சம் கொடுப்பேன், கடலை எண்ணெய் கொடுப்பேன், அவ்வளோதான். காரணம் என்னன்னா ஆரம்பத்தில் ஃபுல்லாக கொடுத்தேன். அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, மண்புழு உரத்துலேருந்து அசோஸ் பயிரெல்லாம் பாஸ்போப்பட்டு அத்தனையுமே கொடுத்தேன். இன்னைக்கு அது எல்லாமே சாணப்பாசி கரைசல் ஒன்றுலேயே நம்ம கொண்டு வந்தாச்சு. நம்மளே மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். மீண்டும் மீண்டும் அதை தேடி நம்ம போக தேவை. வாங்கிட்டு போறீங்க, உங்கள் காட்டில் டெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சு போயிடும்.
ஆ ஆ
அதுக்காக தான் நம்ம விவசாயிகள் நம்மகிட்ட வாங்கிட்டு போய் பயன்படுத்துறாங்க பார்த்தீங்களா, அவங்களே வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லுவேன். அந்த வீடியோவும் நான் பதிவு
இப்போ அவங்க அந்த
இல்லை, இந்த கான்செப்ட் யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க?
பண்ணுவேன்.
யூனிவர்சிட்டியிலேருந்து கற்றுக்கிட்டீங்களா சாணப்பாசி?
இல்லை இல்லை அவர் தான் யாரோ வந்து கற்றுக் கொடுத்து.
நம்ம குரு ஒரு சண்முகையான்ட்டு அவர் வந்து நமக்கு இங்கே லேண்ட்லேயே சொல்லி கொடுத்துட்டு போனார்.
இல்லை, அவர் எங்கே இருந்து கற்றுக்கிட்டீங்க?
அவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டுபிடிச்சது தான் இந்த மாதிரி பண்ணலாம்.
ம்
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சைனோ பாக்டீரியான்னு கண்டுபிடிச்சி இந்த மாதிரி சாணத்தை கரைச்சி பெரிய அளவில் பண்ணி அவங்க பண்ணி அதை பாசியாக எடுத்து பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க ஒரு மெத்தேடில் பண்ணாங்க. இவர் வந்து எனக்கு அந்த மெத்தேடு சொல்லி கொடுத்தாரு. ஆனால் அந்த மெத்தேடு எனக்கு ரொம்ப கஷ்டமாக தெரிஞ்சுது. இதுவே நம்ம தண்ணியில் போட்டு தண்ணியில் மல்டிப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து மெத்தேடை மாற்றி தண்ணியில் மாற்றி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு இரநூறு லிட்டர் பேரில் ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரே ஒரு லிட்டர் சாணப்பாசி கரைசல் தாய் தருவோம் போட்டு பா கலக்கி விட்டோம்னா ஒரு ஏழு டு பத்து நாளையில் தயாராகிடும்.
இல்லை இல்லை என்னென்ன இன்னொரு வாட்டி சொல்லுங்கள்.
ஆனால் இரநூறு லிட்டர் பேரில் ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு லிட்டர் தாய் தருவோம், மீதி தண்ணி நல்லா வெயிலில் தண்ணி பாக்கி சௌகரியமான இடத்துல வச்சுக்கிறோம். வச்சு நல்லா கலக்கி விடுறோம். கலக்கி விடும்போது பார்த்தீங்கன்னா நுர வரும், சர்றன்னு சவுண்ட் அப்படியே ஸ்பீடாக கேட்கும். அடுத்தது புளிச்ச வாசனை வரும். புளிச்ச வாசனை ஃபுல்லாகவே வரும்.
மூடி வைக்கணுங்களா?
நமக்கு
ஏர்டைட் மூடி வைக்கணும்.
இல்லை இல்லை
ஃபுல் ஓப்பன் நம்ம தான் வெயிலில் வைக்கிறதுங்களே, அதெல்லாம் ஒன்றும் வைக்காது.
புழு எதுவும் வைக்காதுங்களா அதில்?
அப்படியே புழுவே வச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை. புழு வைக்கிறதுக்கான வாய்ப்பு நூறு பர்சன்ட் கிடையாது. அந்த புழு விவசாயிகளுக்கு நண்பன் தான், நல்லது. அதாவது ஏதாவது ஒரு பொருள் மக்காமல் இருந்ததுனா தான் மக்க வைக்கிறதுக்காகத்தான் புழு வரும். நீங்கள் டெய்லி கலக்கி விட்டுக்கிட்டு ஒரு தண்ணியே இருக்குதுன்னா அது பாதுகாப்பு இல்லாமல்
அது இல்லை இல்லை நீங்கள் அப்படியே வச்சா இது வச்சுட்டு என்ன அது அது மஸ்கிட்டோ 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 அது
கொசுப்புழு இருக்குல்ல,
இந்த பாக்டீரியாவுக்குள்ள கொசுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
ஆ
கொசு போய் முட்டையிட்டாலும் முட்டை பறிக்க முடியாது.
ஆ ஆ
சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிறது சாதாரண விஷயங்களா. அந்த பாக்டீரியா வந்து அரசன் மாதிரி.
ஆ
ஒரு இடத்துல என்ன பிரச்சனை, அங்கே என்ன தேவை, அதை நிவர்த்தி பண்ணுறது அரசனுடைய வேலை. இந்த பாக்டீரியாவும் அதான் செய்யும். மண்ணில் இந்த பிரச்சனையா இதை சரி செய்யணும், அப்போ இந்த இடத்துல இதை உருவாக்கணும், பாக்டீரியாவே உருவாக்கி விடும்.
ஓடபிள்யூஸில் முட்டை வெட்டுச்சு, அது பொரிச்சா இல்லை தெரில, ஆனால் மொஸ்கிட்டோ வந்து அது மேலே உக்காந்துச்சு.
டெய்லியும் கலக்கி வந்தோங்களா?
ஒரு வாரத்தை கலக்கி விட்டா போது. ஒரு வருஷமா நான் வச்சிருக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் அதில் ஒரு லிட்டர் எடுத்து வச்சிருக்கிறேன், நான் அப்படியே தான் இருக்குது.
தர்ணே ஆஃபீஸில் காசு வாங்குறது.
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இதில் பாக்டீரியாவோடைய இடம் போதும். அது வந்து மேலே பச்சை இடம் வரணும். ஃபஸ்ட்டு எடுத்ததே பார்த்தீங்கன்னா
இல்லை, பத்து கிலோ சாணத்தை போட்டு தண்ணியை ஊற்றிடணுங்களா?
இல்லை இது
ஒவ்வொரு கிலோ ஒவ்வொரு பேரலுக்கு தண்ணி வழியா
இது போட்ட இல்லை இது கஞ்சியில் போட்டதில்ல, அதை மூத்திரம் போட்டு அது போட்டால் இன்னும் நல்லா வரும்.
எதுவுமே தேவையில்லை, வெறும் சாணம் மட்டும்தான்.
அதை போ போட்டு என்னத்தை ட்ரை பண்ணக்கூடாது நீங்கள் இன்னொரு வாட்டி. அது மா
மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து போடணும். இது எல்லாம் கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா அதை எடுத்து இரநூறு லிட்டர் பேரில் மல்டிப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இதெல்லாம் பண்ணுறது தேவையில்லை. நீங்கள் இருக்கிற லிக்விட் எடுத்துன்னு போய் டேரெக்டாக ஊற்றினாலே போதும்.
இல்லை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இருந்தாலும் இப்போ நீங்கள் ஒரு சாம்பிள் போட்டு பார்க்கலாமல்ல.
ஓகே ஓகே.
உங்கள் பக்கத்தில் மாடு இருக்குது, இன்னொரு நண்பர்கிட்ட சொல்லி அவங்கள செய்ய சொல்லலாம்.
ஏன்னா இப்போ நீங்கள் அந்த தாய் திரவத்துக்கு வந்து ஒரு கிலோ அரை கிலோ சர்க்கரை போட்டு அந்த இதை டெவலப் பண்ணிட்டீங்க. அதை திருப்பி இரநூறு லிட்டரா எப்படி இரநூறு லிட்டரா எப்படி மாற்றுறது?
இரநூறு லிட்டருக்கு மாற்றிடுறேன். இரநூறு லிட்டர் தண்ணி
ம்,
அதான் ஃபஸ்ட்டு சொன்னார்.
இதை ஊற்றி இரநூறு லிட்டர் தண்ணி, ரெண்டு கிலோ சர்க்கரை, அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு.
ரெண்டு கிலோ சார், அவ்வளோதான்.
ஹண்ட்ரட் லிட்டருக்கு ஒரு ஒரு
அதுலேருந்து எடுத்து எடுத்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ம்
ஃபஸ்ட்டு ஒரு பத்து நாளைக்கு மழை தண்ணி உள்ளே போகாமல் மூடி வச்சுக்கணும். வெயிலில் ஓப்பன் பண்ணிக்கலாம். மழையாக போச்சு அப்படின்னா ஒரு white K cover, polythene cover இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு டைட்டாக கட்டிடலாம்.
ம்
சூரிய ஒளி உள்ளே போய்க்கும், மழை பெஞ்சா தண்ணி உள்ளே போகாது.
புரியுது புரியுது.
மழை பெய்யலைன்னா எடுத்து விட்டுக்கலாம். அதுலேருந்து ஒரு பத்து லிட்டர் எடுத்து நம்ம வீட்டில் வச்சுக்கிறோம். மீதி நூற்றி தொண்ணூறு லிட்டர் காட்டுக்கு, நூற்றி தொண்ணூறு லிட்டர் இருக்குங்களா, நூற்றி எண்பத்தஞ்சு லிட்டர் மட்டும் காட்டுக்கு கொடுத்துட்றோம். மீதி அஞ்சு லிட்டர் இருக்குது. அதுலேயே சர்க்கரையை போட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றுறோம். அடுத்த தடவை மூடியாக வைக்க தேவையில்லை. மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை. மழை வந்தால் நம்ம தான் இங்கே ஸ்டாக் வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, இதுலேருந்து ஒரு அஞ்சு லிட்டர் எடுத்து அதை எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம போட்டுக்கலாம். அப்படியே மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதை வந்து ஒரு ஏக்கருக்கு அந்த இரநூறு லிட்டர் கொடுக்கலாம். இதை கொடுத்தா அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு
இரநூறு லிட்டர் எத்தனை நாட்கள் ஒரு ஏக்கருக்கு எத்தனை நாட்களுக்கு?
ட்ரிப்பில் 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 இல்லை இல்லை ட்ரிப்பில்
ஒரு டைம்லேயே கொடுத்துடலாம்.
இல்லைண்ணா, அதாவது நான் கேட்குறது வந்து இப்போ ஒரு கிராப் இருக்குது, இப்போ வாரத்துக்கு ஒரு முறை அப்படின்னு.
ஆஹா, நான் சொல்கிறேன்.
ம்
அதை வந்து அந்த இரநூறு லிட்டர் நம்ம ஒரு ஏக்கருக்கு கொடுத்துட்றோம். மறுபடியும் தயார் பண்ண பத்து நாள் ஆகும்.
ம்
பத்து நாள் மறுபடியும் அடுத்த பத்து நாள் கொடுக்கலாம். நீங்கள் நடவு சின்ன பயிர் நடவு நட்டாலும் சரி, பெரிய மரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரெகுலராக கொடுக்கலாம்.
ம்
பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் குறைஞ்சபட்சம் கொடுக்கலாம்.
கொடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
நமக்கு நல்லா மண் மாறிடுச்சு, பயிர் நல்லா கரு கருன்னு வருது, மாற்றம் தெரியுதுன்னா ஒரு அஞ்சாறு ஒரு பத்து டைமுக்குள்ளே உங்களுக்கு அந்த மாற்றம் வந்துடும்.
இப்போ நீங்கள் ம்
மாதம் ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா போதும்.
ம்
இதை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இதுலேருந்து பத்து லிட்டர் எடுத்து இன்னொரு பேரலில் போட்டு புண்ணாக்கு ஊற வச்சு கொடுக்கலாம்.
ம்
என்பிகே எல்லா விதமான புண்ணாக்கையும் போட்டு தண்ணி ஊற்றினோம்னா ஒரு நாலே நாளையில் எல்லாமே மக்கிடும்.
ஒரு ட்ரம்முக்கு எவ்வளோ கொடுக்குறது
இருபது கிலோ, பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ கொடுக்கலாம் புண்ணாக்கு.
புண்ணாக்கு?
அனைத்து புண்ணாக்கு கலந்து இரநூறு லிட்டர் தண்ணிக்கு அனைத்து புண்ணாக்கு கலந்து நம்ம கொடுத்துட்றோம்.
இரநூறு லிட்டர் தண்ணிக்கு. ம் சரி. ம்
அடுத்தது இன்னொரு பேரல்
எவ்வளோ கேஜி புண்ணாக்கு?
பதினஞ்சு டு இருபது இரநூறு லிட்டர் பேரலுக்கு.
ஓ.
அதுக்கு மேலே சேர்த்து கொடுத்தாலும் தப்பு இல்லை, குறைச்சி கொடுத்தாலும் தப்பு இல்லை.
ம்.
இந்த கல்ச்சர் எத்தனை லிட்டர் ஆகுது?
இந்த அளவுக்கு போட்டுக்கிட்டா நல்லா இருக்கு. என்னென்ன
இந்த கல்ச்சர் சைனோவேட்டர் எத்தனை லிட்டர் இதில் ஊற்றணும்? அஞ்சு லிட்டருங்களா?
நம்ம தயாரித்து வச்சுக்கிறோம்ல, ஒரு பத்து லிட்டரோ பாஞ்சு லிட்டரோ கூட போடலாம். இல்லை தயாரித்து வச்சதுலேயே புண்ணாக்கு போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம், சூப்பர்.
நம்ம எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். பொருள் நம்மக்கிட்ட வந்தது நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லிட்டர் ஊற்றுறோம். இன்னொரு பத்து லிட்டர் எடுத்து இன்னொரு பேரலில் போட்டு மீன் கழிவு இருக்குது பார்த்தீங்களா, வேஸ்ட்டான மீன் கழிவு, அது இருபது கிலோ. நாட்டு சர்க்கரை மூணில் ஒரு பங்கு ஒரு ஏழு கிலோ. நம்ம தயாரித்து வச்ச சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து லிட்டரு
சரி.
என்ன என்ன இன்னொரு வாட்டி சொல்லுங்கள், என்னென்ன மீன்?
அல்லது இருபது லிட்டரு. இரநூறு லிட்டர் பேரல் ஒன்று, இருபது கிலோ மீன் கழிவு, ஏழு கிலோ சர்க்கரை, நம்ம தயாரித்து வச்ச தாய் தரவு இருக்குது பார்த்தீங்களா சாணப்பாசி கரைசல், அது ஒரு ஏழு லிட்டரு, அது ஒரு பத்து லிட்டரு அல்லது இருபது லிட்டரோ, மினிமம் பத்து லிட்டர் ஊற்றிக்கங்க.
ம். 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 ம்.
எக்ஸ்ட்ரா இருந்தால் இருபது லிட்டர் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வெயிலில் வச்சு ஒரு மூணு இன்ச்சு தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க அந்த பேரலில். காலை மாலை களை கொடுங்க. ரெண்டு நாள் அல்லது மூணு நாளையில் அனைத்து மீனுமே கரைஞ்சி போயிடும். முழு மீனாக போட்டிங்கனாலும் கரைஞ்சிடும்.
என் தோல் அந்த மேலே பொட்டு மாதிரி வரும், அது கூட எல்லாம்.
அந்த செதிலெல்லாம் அதான் இருபது கிலோ போடுற பக்கம் நல்லா கம்ப்ளீட்டாக கடைசியாக பார்க்கல ஒரு அரை கிலோ இருக்கு, இல்லைன்னா ஒரு கிலோ இருக்குது கீழே கழிவு.
ம்.
இந்த சாணப்பாசியோட வேலை என்னன்னா கழிவு பூரா அடியில் கொண்டு போயிடும். மண்ணுக்கு தேவையில்லை, இது வேஸ்ட்டு, இது மண்ணுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது பூரா மேலே கொண்டுட்டு வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா எண்ணெய், மீனில் இருக்கக்கூடிய எண்ணெய் பூரா முதங்கும். அது அப்படியே ஒரு பக்கெட்டில் ஒரு சலடை வச்சு அள்ளி வெளியில் போட்டு இந்த இடையில இருக்கிற தண்ணி ஃபில்டர் ஆன மாதிரி இருக்கும். வெஞ்சோரியில் விட்டோம்னா ஒரு துளியோடு அடைக்காது, அந்த அளவுக்கு ஃபில்டராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி கீழே மேலே போய்கிட்டே தான் இருக்கும் எத்தனை நாள் ஆனாலும் அந்த சாணப்பாசி கரைசல்லாம். அதை வந்து நம்ம அப்படியே வெஞ்சோரியை போட்டு அப்படியே ட்ரிப்பில் கொடுத்துடலாம். வாய்க்கால் பாசனனாலும் கீழே ஒரு கேட் வால் செட் பண்ணிட்டு லேசாக நீக்கிவிட்டு தண்ணியை வாய்க்காலில் கொடுத்துடலாம்.
இது ஏக்கருக்கு எத்தனை லிட்டரு? ஏக்கருக்கு எத்தனை லிட்டர்?
பயிருக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ தென்னை வாழைனா ஒரு ஏக்கருக்கு இருபது லிட்டர் முப்பது லிட்டர் கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி பூச்செடிகள்னா ஃபஸ்ட் டைம் குடிக்கல இருபது லிட்டர் முப்பது லிட்டர் கொடுக்கலாம். கருகருப்பு வந்துச்சுன்னா நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கொடுத்தா போதும்.
ஸ்ப்ரே
அம அமினோ ஆசிட் இல்லை இல்லை அமி அமினோ ஆசிட் நார்மலாக ஸ்ப்ரே பண்ணுறது தானே.
ஸ்ப்ரேவுக்கு ஐம்பது எம்எல் பத்து லிட்டருக்கு.
பூ வர்றதுக்கு முன்னால் பண்ணோம், பூ வந்த பிறகு ஒரு வாட்டி பண்ணோம். அப்போ தான் அந்த பூ வர்றதுக்கு முன்னால் என்னன்னா அது கீழே அந்த பூ உதிராதே இருக்கும். பூ வந்த பிறகு கொடுத்தோம்னா அதை நல்லா ஷைனிங்காக வரும். அந்த மாதிரி
அதுக்கு தான் நான் ஸ்ப்ரேவுக்கு வந்து நான் சொல்கிறேன்.
ஆ.
இதை இப்போ நம்ம வேர் வழியாக கொடுத்துட்றோம்.
ம்.
அதே நீங்கள் ஸ்ப்ரேவுக்கு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பத்து லிட்டருக்கு ஒரு சின்ன செடி அப்படிங்கிற ஐம்பது எம்எல்.
ம்.
இப்போ என்னுடைய மல்லிகைப்பூ செடியில் ஏழு எட்டு வருஷத்து செடி, இதுக்கு நான் நூறு எம்எல் மீன் அமிலம் போடுவேன்.
ம்.
நான் தயாரிச்சது நூறு எம்எல். மோர் பத்து லிட்டருக்கு கால் லிட்டரு, நாட்டு சர்க்கரை ஐம்பது கிராம். நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, எல்லா ஆசிட்டும் இதுலேயே வந்துடும். மோர் கொடுக்கும்போது உங்களுக்கு பூவும் காம்பு நீளமாக வரும்.
மோர் எத்தனை லிட்டர் சொன்னீங்க?
என்னென்ன அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ தயாரித்த ஒரு வாரத்துக்குள்ள கொடுத்தா கால் லிட்டரு, பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சுன்னா இரநூறு எம்எல்.
மோர் மோர் எத்தனை லிட்டர் சொன்னீங்க?
நான் மாத கணக்கில் வச்சுருப்பேன். அப்போல்லாம் நூற்றம்பது எம்எல் தான் கொடுப்பேன் நான்.
மோர் வந்து மோர் வந்து எவ்வளோ நாள் ஓல்டு இருக்கணும்?
ஒரு லிட்டர் தயிர், இல்லை நான் சொல்லிடுறேன், ஒரு லிட்டர் தயிர், ரெண்டு லிட்டர் தண்ணி, மூணு லிட்டர் ஆச்சு.
இல்லை இல்லை
வெண்ணெய் எடுத்து நம்ம வச்சுக்கிறோம். அதை வந்து நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி வச்சுக்கலாம். நான் வந்து மோராக தான் வச்சுக்குவேன். கொஞ்சம் மட்டும் தான் தேங்காய் பால் பயன்படுத்துவேன். ஏன்னா இப்போ நம்மளுது எல்லாமே சத்து புண்ணாக்கு இது இதுன்னு கொடுக்கறதுனால ரொம்ப ஓவர் தலை பெருசாக வர்றதுனால அதிகம் நான் தேங்காய் பால் சேர்த்துறதில்ல. ஃபஸ்ட்டு பண்ணுறவங்க தேங்காய் பால் சேர்த்திக்கலாம். கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட நாலு மாதம் அஞ்சு மாதம் கூட அந்த மோர் கடைசியில் வச்சுருந்துருக்கேன். நம்ம ஆனால் டெய்லி எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் எடுக்காமல் விட்டுட்டோம்னா கண்டிப்பாக புழு வைக்கும். புழு வச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை. களை கொட்டிங்கன்னா அந்த புழு பூரா மறுபடியும் உள்ளே செத்து சத்தாக மாறிடும். நம்ம நீட்டாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். புழு வந்தால் கெட்டுருச்சுன்னா எடுத்து நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறீங்க, அதான் சொல்லுவாங்க, புழு வந்துச்சுன்னா நான் எடுத்து கொண்டே டிச்சியில் ஊற்றிட்டு அப்படிம்பாங்க. அந்த காட்டுக்குள்ளே ஊற்றினா கூட ஒரு பலன் உண்டு. நான் வெளியே கொண்டே காட்டுக்கு வெளியே ஊற்றிட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா இப்போ நம்ம தாய் திரவம் பண்ணுறோம்ல, நம்ம சாணக்கரைசல் ஆரம்பத்தில் இருபது ட்ரம் வச்சு பண்ணுறது, சின்ன ட்ரம் வச்சு பண்ணுறது, இதில் என்னென்ன காரணத்தினால உங்களுக்கு ஃபெயில் ஆகுதுன்றது நீங்கள் உணர்ந்துருக்கீங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து என்னென்ன கண்டிஷன், நீங்கள் ஒன்று வெயிலில் வைக்கிறோம், மழை தண்ணீர் உள்ளே வரக்கூடாதுன்றக்காக நம்ம மழை பெஞ்சுன்னா மூடி வைக்கிறோம், இல்லாட்டி வெயில் வர்றப்ப திறந்து விடலாம்.
ஆனால் அதான்
இந்த மாதிரி என்னென்ன கண்டிஷன்லாம் ஃபெயிலியர் ஆகுது. இப்போ நீங்கள் இருபது ட்ரம்முக்கு வந்து பத்து ட்ரம்மு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ அந்த என்ன கண்டிஷன்ஸில் வந்து அது அந்த பத்து ட்ரம் இழக்கப்படுதுன்றது ஒரு உணர முடியுதா?
ஆனால் அதுதான் கண்டே பிடிக்க முடியல. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் எல்லாமே வந்துடுது. ஒரு டைம்ல ஒன்று ரெண்டு தான் ஃபெயிலியர் ஆகுது.
ம் ம்
சில டைம்ல கரெக்டாக நம்ம நாளைக்கு ரெண்டு நாளையில எடுக்கலாம்னு நினைக்கிற அன்னைக்கு ஒரு காற்று மழை வந்ததுன்னா எல்லா பசியும் உள்ள போயிடும்.
ம் இல்லை, மழையை விட்டுருங்க, நீங்கள் மழை வந்து விட்டுருங்க, மழை காற்று இந்த கிளைமேட்டு மாறுது அதெல்லாம் விட்டுருங்க.
ஆ ஆ
நீங்கள் சேம் டெம்பரேச்சராக வெயிலாகவே இருக்குன்னு வச்சுக்கிறோம் ஒரு பேருக்கு, அதில் எதுனால ஃபெயிலியர் ஆகுது?
ஆ அதுதான் தெரிய மாட்டேங்குது. பத்து ப பத்து வரையும் பன்னெண்டு வரையும் சரி அதெல்லாம்.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் உங்கள் அனுபவம், எங்களுக்கு அனுபவம் இருக்காது.
ஆனால் அது வந்து இயற்கைங்கண்ணா.
ம்
அதாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா இயற்கையில் எப்படி நம்ம சொல்கிறது,
இல்லை, ஒரு அதிகபட்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் கிடைக்கும் அல்லது
ஃபஸ்ட் டைமெல்லாம் எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட கிடைக்கல. ஒரு ஏழு எட்டு டைம் ஆட்டம் ஒரு டைம் கூட பாசிபிள் இல்லை.
சரி. ம்
ஆனால் அதே வேலையை தான் மறுபடியும் செஞ்சேன். அதே நாட்டு மாட்டில் தான் மறுபடியும் எடுத்து போடுறேன்.
ம்
அது இயற்கை தான். ஆனால் தண்ணி ஒரே கிணத்து தண்ணி தான். என்னுடைய கிணத்து தண்ணி தான் நேரடியாக மேலே போகுது. அதே தண்ணி தான் பிடிக்கிறேன், அதே சாணத்தை தான் போடுறேன், நானே தான் கரைச்சி விடுறேன்.
புரியுது புரியுது புரியுது. ம்
நான் கரைப்பேன், இல்லைன்னா பையன் கரைப்பேன், அவ்வளோதான். இதுதான் பண்ணுறோம்.
இதில் என்ன ஃபெயிலியர் ஆகுது, ஏன் வரல அப்படிங்கிறது உணர முடியல.
அப்படி இல்லைன்னா அதுதான் உணர முடியறதில்ல.
ம்
அது வந்து இயற்கை தான், ஒரு படைப்பு.
இல்லை இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கிட்டா, அதாவது நான் என்ன வரேன்னா, தெரிஞ்சுக்கிட்டா அதை ரெக்டிஃபை பண்ணலாம் ஒன்று, இல்லை என்ன கண்டிஷனில் வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
இப்போது நீங்கள் இருபது ட்ரம்மு எல்லாம் போட்டு பண்ணணும் பண்ணுறேன்னு சொன்னால் ஆ ஓகே, பதிமூணு பதினாலு ட்ரம்மு.
நான் அதிகபட்சம் ஒரு பதிமூணு பதினாலு டன் போடுவேன்.
நாங்கள் பதிமூணு பதினாலு ட்ரம்மோட நம்ம ஒரு சிமெண்ட் தொட்டி கட்டிட்டு அதுக்கு பேப்பர், பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு பண்ணால்
கவர்மெண்ட் அப்படி தான் பண்ணாங்க. பெரிய அளவில் பேப்பர் பா தார்பாய் போட்டு தான் பண்ணாங்க.
ஆ அது அது பண்ணால்
நம்ம அந்த அளவுக்கு ஒன்ஸ் எடுக்கிறோம்.
எப்படி நமக்கு எப்படி சௌகரியமோ நான் சொல்கிறத அதான் சொன்னேன். ரெண்டு கிலோ பாசி மொத்தத்தில் எடுத்துட்டா ஓகே. நாலு ட்ரம் வைக்கலாம், பத்து ட்ரம் வைக்கலாம். நம்மக்கிட்ட தொட்டி இருந்ததுன்னா தொட்டியில் கூட சாணியை கரைச்சி விட்டுறலாம். நம்ம இப்போ விவசாயத்துக்கு தான் பாருங்க, நானே வச்சுருக்கிறேன் ஒரு எட்டு பத்தாயிரம் லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு தொட்டி கட்டி வச்சிருக்கிறேன்.
ம் ஓகே,
அந்த மாதிரி தொட்டி இருந்ததுனால அதுலேயும் நம்ம சாணியை கரைச்சி விட்டோம்னால
அது வந்து குவான்டிட்டியை பொறுத்து நம்ம சாணத்தை கொட்டிக்கணும் இல்லையா?
ஓ நான் சாணம்ங்கிறது அதனுடைய நுண்ணுயிரி தான்.
ம்.
கொஞ்சம் இருந்தால் நான் ஒரு கிலோன்னு சொல்கிறேன்ல, ஒரு கிலோவே தேவையில்லை, முக்கால் கிலோ போடலாம், அல்லது நீங்கள் ரெண்டு கிலோ கூட போடலாம்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறது வந்து நீங்கள் ஒரே சிமெண்ட் தொட்டியில் பண்ணணுன்றீங்கல்ல, அப்போ அந்த சிமெண்ட் தொட்டியில் உள்ள தண்ணி அளவுக்கு நம்ம சாணம் போட்டு கலக்கணும்லன்றேன்.
நான் ஒரு ஆவரேஜ் கொஞ்சம் போட்டாவே சாணம் கலங்கிடுது இல்லைங்க.
கொஞ்சம் போட்டால் போதும். அதே பாக்டீரியா இப்போ நம்ம.
பாக்டீரியா தானா அதே மல்டிப்ளை ஆகிக்குதில்ல.
கொஞ்சம் போட்டால் போதும். ம்.
கொஞ்சம்னா பத்து கிலோ ஒரு ஒரு ஐம்பது கிலோவாவது போடணுமில்ல.
ஆ, அதுதான் சொல்ல வரேன். வேணா ட்ரம்முக்கு வந்து அரை கிலோ சொல்கிறீங்க, அரை கிலோ அல்லது ஒரு கிலோ, ஒரு கிலோ நூறு லிட்டரு.
ஆம், ஆ நம்ம மினிமம் ஒரு அரை கிலோன்னு வைக்கல, இது நூறு லிட்டருக்கு, அப்போ ஆயிரம் லிட்டருக்கு அஞ்சு கிலோ ஆச்சு.
ஆமாம்,
பத்தாயிரம் லிட்டருக்கு ஐம்பது, ஒரு இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோவாவது நம்ம போட்டு கரைச்சி விட்டுருக்கோம்.
ஒரு இருபது கிலோவாவது போடணும். ம். ஒரு சிமெண்ட் தட்டில் ஒரு பத்து தட்டாவது போடணும்.
நான் அது மாதிரி அந்த தொட்டியில் போட்டதில் ஒரு கருத்து கணிப்பு நம்ம சொல்கிறேன்.
ம்.
இதான் நம்ம மாடியில் பேக்கெலாம் வச்சுருக்கிறோம், அல்ல அங்கே தான் கொண்டு போய் நம்ம சாணம்.
சொல்கிறேன் சொல்கிறேன். ம். இந்த மாதிரி உள்ள வாளிக்கு, பெயிண்ட் வாளிக்கு வந்து இது வந்து ஒரு பத்து லிட்டருக்கு கணக்கு வரும்.
இந்த இது இருபது லிட்டர் பிடிக்கணும்,
அது இருபது லிட்டரு. அந்த அந்த வெள்ளை வாளி வந்து பத்து லிட்டர் வரும்.
அது இருபது கீழே இருக்குது இருபது,
ஆமாம், அது ஒரு ஒரு கிலோ சாணம் போட்டால் போதும் இல்லையா?
அதுக்கெல்லாம் கால் கிலோ போட்டால் போதும்.
கால் கிலோ போட்டால் போதும்.
கால் கிலோ அரை கிலோ ஒரு கிலோ போட்டாலும் தப்பு இல்லைங்க.
ம் ம். தப்பு இல்லை. ம்.
நமக்கு அந்த அளவுக்கு சாணம் வேணுமில்ல, ஒரே டைமில் எடுக்கணும், அதுதான் சிக்கல்.
வேணும், எடுக்கணும். ம். சரிண்ணா, நீங்கள் மீன் அமிலத்துக்கு போயிருங்க.
ம்.
ம்.